Hi friends, welcome to Glad Fashion. இன்னைக்கு Glad Fashionல நான் கட்டியிருக்க இந்த saree தான் நமக்கு sales வந்திருக்கு. நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, ஒரு மாதிரி ஜருகை வச்சு ரொம்ப கிராண்டாக வேண்டாம், ஒரு மாதிரி மைல்டாக பார்க்க அழகாக இருக்கணும், அந்த மாதிரி நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த மாதிரி நம்ம சில்க் சாரிலேயே அதே வெரைட்டியில், பட் பாருங்களேன், இந்த ஜரிகை இல்லாமல் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அவ்வளோதான், பிளெயினாக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குது. சாரியோட கிளாத் வைஸாக இருக்கட்டும், சாரியோட லுக்காக இருக்கட்டும், ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. இந்த saree வந்து வியர் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. 6 மீட்டர்ஸ் இருக்குது. இதனுடைய முந்தி பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வந்து முந்தியில் மட்டும் இந்த மாதிரி கொடுத்துருக்கிறதுனால ப்ளவுஸ் உங்களுக்கு அதுலேருந்து கான்ட்ராவா, இந்த முந்தியில் என்ன கலர் இருக்கோ அதே ப்ளவுஸ் தான் கான்ட்ராவா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸு சூப்பராக இருக்குது. சாரியோட லென்த் வந்து 6 மீட்டர்ஸ்க்கு மேலே தான் இருக்குது. ஸோ தாராளமாக உங்களுக்கு வந்து பெரிய குண்டாக இருக்கவங்க, அதாவது ஃபேட்டாக இருக்கவங்க கூட கட்டலாம். சூப்பராக இருக்குது. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 520 ருபீஸ். ரொம்பவே உங்களுக்கு ரீசனபிள் ப்ரைஸில் தான் நாங்கள் கொடுக்குறோம். இந்த saree வந்து 2 saree வாங்குனீங்கன்னா உங்களுக்கு 1 kgக்கான கொரியர் அமௌண்ட் வரும். Saree உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு சில்க் மெட்டீரியல், மெட்டீரியல் வைஸ் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. நல்லா பிளெயினாக சில்கி மெட்டீரியலாக ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இதே saree தான் இதில் இருக்குது. ஓகே, ஸோ அதை நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டல. உங்களுக்கு ப்ளவுஸு இதே மாதிரி தான் வரும். ஸோ நீங்கள் இந்த ப்ளவுஸோடு நீங்கள் போடும்போது இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராவாக போட பிடிக்காதவங்க இந்த மாதிரி மெரூன் கலரோ இல்லை க்ரீன் கலர் ப்ளவுஸ் போடுங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். அடுத்த கலர் பாருங்கள், இதான் வந்து சாரியோட ஓவரால் லுக்கு. ரெண்டு சைடு இந்த மாதிரி பார்டர். உங்களுக்கு வந்து முந்திக்கு இதே மாதிரி வர்றதுனால ப்ளவுஸ் வந்து இந்த கலரில் கொடுத்துருக்காங்க கான்ட்ராவா. சூப்பராக இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும். ப்ளவுஸ் இந்த மாதிரி போட்டு நீங்கள் இந்த saree கட்டும் போது ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு டபுள் ஷேடில் வேறு இருக்குது saree. அழகான இந்த சாரியோட ரேட்டு ஒன்லி 520 ருபீஸ் தான். இப்போ எல்லாருமே நீங்கள் நிறைய பேர் வந்து முதல்ல வாட்ஸ்அப்பில் எப்படி நீங்கள் ஆர்டர் கொடுத்தது மாதிரியே எனக்கு வந்து வெப்சைட்டில் எடுக்க முடியாது அப்படின்லாம் சொன்னீங்க. பட் என்னென்னா நிறைய ஆர்டர்ஸ் எங்களுக்கு வந்து வெப்சைட்லேயும் வந்துருந்துச்சு. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ ஈஸியாகவே வெப்சைட்டில் போட்டாங்க. நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து என்கொயரி பண்ணாங்க. எங்களோட டீம் வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணாங்க. எப்படி உங்களுக்கு வந்து ஆர்டர் எடுக்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையுமே வீடியோ காலில் கூட உங்களுக்கு போய் அழகாக பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நிறைய எங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்துச்சு. ரொம்பவே thanks. இப்போ அடுத்த கலரை பாருங்களேன், நல்ல அழகான ஒரு கோல்டன் கலரில் மெரூன் கலர். இந்த சாரீலாம் வந்து கட்டும் போது அந்த ஒரு லுக்கே இருக்கும். சாரியோட ப்ளவுஸ் பாருங்கள், நான் வந்து முந்தியை வந்து ஓப்பன் பண்ணி காட்டல. முந்தி வந்து எல்லாத்துக்கும் சொன்ன மாதிரி இந்த மாதிரி தான் வரும். முந்தியில் வந்து இந்த கலர் வர்றதுனால உங்களுக்கு ப்ளவுஸ் இந்த மாதிரி வரும். ஸோ காம்பினேஷன் இந்த காம்பினேஷனில் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இது நீங்கள் ஆஃபீஸ் வியராக இருக்கட்டும், இல்லைனா வந்து ஃபங்க்ஷனுக்கு கூட கட்டலாம். அந்த மாதிரி செம சூப்பரான saree. Next colour பாருங்கள். அதே மாதிரி எங்கிட்ட சப்போர்ட் டீம் வந்து கரெக்டாக 10 to 4 o'clock வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாக எப்போ நீங்கள் ஃபோன் பண்ணாலும் உங்களுக்கு அவைலபிளாக இருப்பாங்க. பாருங்கள், அடுத்தது நேவி ப்ளூவில் மெரூன் கலர் பார்டர் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. கிளாத்தை பாருங்கள், கிளாத் வைஸ் அவ்வளோ ஒரு நல்ல சில்கி மெட்டீரியலில் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். கிளாத்து நல்ல ஒரு டபுள் ஷேடில் சூப்பராக இருக்குது saree.
இன்னும் ஆனால் ஒரு சில பேர் கேட்கீங்க, எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இருந்தால் நல்லா இருக்குமே இருக்குமேன்னு. நீங்களும் வந்து ஈஸியாக பழகிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த சிப் கோடுன்னு ஒன்று வருது, அந்த இதுனா என்னன்னு கேட்டீங்க. சிப் கோட்னா வேறு ஒன்றுமே கிடையாது, பின்கோடு தான் சிப் கோடு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கூப்பனையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கூப்பனுங்கிற ஆப்ஷனில் போயிட்டு டிக் பண்ணிங்களா, கிளிக் பண்ணிங்கனாலே அதில் வந்து AKB kitchen வரும். AKB கிச்சனில் நீங்கள் போனீங்கனாலே அதுக்கு வந்து அந்த 5% டிஸ்கவுண்ட் வந்து 31ஆம் தேதி வரைக்கும் 5% டிஸ்கவுண்ட் எந்த saree வாங்கினாலுமே உங்களுக்கு கொடுக்குறாங்க. டோட்டல் அமௌண்ட்லேருந்து 5% உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆயிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். இதான் வந்து உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து சாரிக்கு ப்ளவுஸு. இதுதான் அந்த சாரியோட ப்ளவுஸ் வரும். சூப்பராக இருக்குது. எல்லா கலர்ஸுமே நல்லா அழகாக இருக்குது. இது பாருங்கள், இன்னும் அழகான கலர், நல்ல லைட் கலரில் டார்க் ஷேட். இது வந்து ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ்க்கு வரும் இந்த கலர். மொத்தம் 7 கலர் வந்து நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே நம்ம பல்க் ஆர்டர் எடுத்துருக்கோம். அதனால் நீங்கள் கவலையே படாதீங்க, உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எத்தனை saree வேணுங்கிறதையும் நீங்கள் அதில் போட்டிங்கன்னா அவ்வளோ saree உங்களுக்கு வந்துடும். பாருங்க, அழகான ஒரு க்ரீன், நல்ல டார்க் க்ரீனில் ஒரு மெரூன் கலர் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. 7 கலரையும் நம்ம வந்து காமிச்சாச்சு. வந்து நேற்று போட்டிருந்த இந்த கஜால் சாரீஸும் நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லா கலர்ஸுமே. இதனுடைய ஃபுல் வீடியோ உங்களுக்கு வந்து நான் போட்டேன். ஸோ இதை நான் ஓப்பன்லாம் பண்ணி காமிக்க வேண்டியதில்லை. ஏன் நான் இதை உங்களுக்கு காமிக்கேன்னா, வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க, மேம் இது இருக்கா, அவைலபிள் இருக்கான்னு. ஸோ நீங்கள் வந்து அவைலபிளே நீங்கள் செக் பண்ணாலும் நாங்கள் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா அந்த லிங்க்கு. அந்த லிங்க்கை வந்து நீங்கள் ஹாய்னு மெசேஜ் கொடுத்தோடனே உங்களுக்கு ஒரு லிங்க் நாங்கள் அனுப்பிடுறோம். அந்த லிங்க்கில் நீங்கள் போயிட்டு வெப்சைட்டில் எப்படி ஆர்டர் பண்ணணுங்கிற எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருக்கோம். அதில் போய் நீங்கள் பார்த்துட்டு அவைலபிள் பார்த்துக்கோங்க. பட் இப்போ நம்மகிட்ட எல்லாமே இருக்குங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ. இதில் மொத்தம் வந்து 5 கலர் நம்மகிட்ட உண்டு. எல்லா கலர்ஸும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. பல்க் ஆர்டர் எடுத்துருக்கவங்கனால எல்லாமே இருக்குது. இந்த சாரியோட ரேட் வந்து ஒன்லி 390 ருபீஸ் தான். ஓகே, ஸோ இந்த சாரீஸ் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் வெப்சைட்டில் நம்மளுக்கு www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கான எங்கள் சப்போர்ட்டிவ் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. Thanks for வாட்சிங்.